அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் பிறந்துருச்சுங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே அந்த மாதம் முழுவதும் நமக்கு ஒரே விழாவும் கொண்டாட்டமும் வழிபாடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை பார்ப்போம். வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் நாம் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம், என்ன மாதிரியான வழிபாடு செய்தால் நமக்கு ரொம்ப நல்ல பலன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடி மாத வெள்ளிக்கிழமை உங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ள வெள்ளிக்கிழமை அப்படின்னு நினச்சிங்க, இந்த நாளில் நீங்களும் வழிபாடுகள் செய்கிறீங்க அல்லது இந்த வழிபாடு செய்தால் நல்லதுன்னு உங்களுக்கு தெரிந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்கும், எந்த அம்மனுடைய பெயர் பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய பிடித்த அம்மனுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கா? அதே போல் நீங்கள் எந்த கடவுளை வழிபாடு செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் போகும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரையும் காப்பாற்ற அன்னை பராசக்தி பல வடிவங்களில் அவதாரம் எடுத்த மாதம் அப்படின்னு ஆடி மாதத்தை சொல்லலாங்க. இந்த ஆடி மாதத்தில் எல்லா நாட்களுமே ரொம்ப சிறப்பானவை தான். இருந்தாலும் ஆடி வெள்ளி மட்டும் எப்போவுமே தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த ஆடி வெள்ளியில் அம்மனை வழிபட்டால் எல்லா வளங்களுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த எல்லா வளங்களுமே நம்மளுடைய வீடு தேடி வரும் அப்படிங்கிறது தான் மிக பெரும் நம்பிக்கை. இந்த ஆடி மாதம் தொடங்கி அடுத்த நாளே ஆடி வெள்ளி வர்றது இன்னும் கூடுதல் சிறப்பு. ஆடி மாதம் முதல் வெள்ளியில் அம்பிகையை நாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக காலையிலேயே எழுந்து குளித்து முடிச்சிடணும். குளிச்சுட்டு வாசல் தெளித்து மா மாக்கோலமிட்டு வீட்டை துடைக்கணும். பூஜை அறையை சுத்தம் செய்த பிறகு எல்லா சாமி படங்களையும் துடைத்து பூக்களால் அலங்கரிக்கலாம். வேப்பிலையை நிலைவாசலில் கட்டுறது ரொம்ப நல்லது. அதே போல் கலச செம்பில் நூல் சுற்றி மஞ்சள் குங்குமம் இவையெல்லாம் வைத்து பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு நீர் நிரப்பிய கலசத்தை பூஜை அறையின் மத்தியில் மணக்கோலம் போட்டு நம்ம அதை நடுவே வைக்கலாம். அந்த கலச நீரில் அன்னையானவள் அம்பிகை எழுந்தருள வேண்டும், எல்லா வளங்களையும் வழங்க வேண்டும் என மனது உருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் தீபாராதனை காட்டி சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக படைக்கலாம். முடிந்தால் ஆடி வெள்ளி அன்னைக்கு அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றுறது ரொம்பவே நல்லது.
அதே போல் கணவருக்கு தொழிலில் மேன்மை ஏற்படுவதற்கு ஆடி வெள்ளி அன்னைக்கு மாலை பொழுதில் ஆதி பராசக்தி, புவனேஸ்வரி, அம்பிகை, அகிலாண்டேஸ்வரி என உங்களுடைய மன விருப்பம் எந்த அம்பிகையாக இருந்தாலும் சரி, பூச்சரங்களால் அலங்கரித்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. தொழில் மேன்மை மட்டும் இல்லாமல் மாங்கல்ய பாக்கியமும் உங்களுக்கு தலைத்து நிற்கும். கூடுதலாக குத்து விளக்கு பூஜை செய்வது, அதாவது சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு வெற்றிலை, பாக்கு, தாலிக்கயிறு, மஞ்சள், குங்குமம், பழம், தேங்காய் முதலானவற்றை கொடுக்கலாம். இப்படி செய்தால் எல்லா நன்மைகளும் உங்களுடைய வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து வெள்ளிகளிலுமே இந்த வழிபாடு செய்ய முடியாதவங்க ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையிலையாவது வழிபாடு செய்யலாம். திருமண தடை, குழந்தை பாக்கியம், மாங்கல்ய தோஷம் முதலானவை எல்லாம் நீங்கி நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் வல்லமை அன்னை பராசக்தி அருள் அருளிடுவாள் அப்படின்னு சொல்லலாம். ஆடி வெள்ளி இந்த நாளில் நாம் ராகு கால நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, அதனால் இந்த வழிபாடு செ செய்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா குறிப்பிட்டு மாலை வேளையில் நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையில் இந்த ஆடி வெள்ளி வழிபாடு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அம்பிகையை நினைத்து வழிபாடு செய்யலாம். குறிப்பிட்டு இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே புற்று இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று நாகருக்கு பால் வார்த்து குளம் தழைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முதல் வெள்ளி அன்னைக்கு இனிப்பு தேங்காய் கொழுக்கட்டை, உப்பு காரம் பருப்பு கொழுக்கட்டை, எள் கொழுக்கட்டை இவற்றையெல்லாம் நைவேத்தியமாக செய்ய வேண்டும். ஆடி வெள்ளி அன்னைக்கு நாம் விரதம் இருந்து இப்படி வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. விரதம் இருந்து அம்மனை தரிசித்து வந்தால் திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவிலேயே திருமணம் ஆகும். சுமங்கலி பெண்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு உகந்த கூழ், வேப்பிள்ளை, எலுமிச்சை வைத்து படைக்கும்போது ரொம்ப சிறப்பு. ஆடி மாதத்தில் வருகிற ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் நாம் இந்த வெள்ளிக்கிழமையில் வழிபாடு முக்கியமாக எல்லா வெள்ளிக்கிழமையுமே வழிபாடு செய்யலாம். அதில் குறிப்பிட்டு ஒரு வெள்ளியில் வழிபாடு செய்கிறது நல்லது. ஆடி மாதம் குத்து விளக்க மகாலட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுவதால் ரொம்ப சிறப்பு. அம்மனை வழிபடும் போது மறக்காமல் நம்ம லலித சகஸ்ர நாமத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் சுபகாரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்கும். ஆடி மாதம் அம்மனுக்கு அணிவிக்கப்படக்கூடிய வளையங்களை பெண்கள் அணிந்து கொண்டாங்க அப்படின்னா திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக பெற முடியும். குறிப்பிட்டு இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் எழுந்து குளித்து முடிச்சுட்டு நம்ம வீடு பூஜையெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் இப் பிள்ளைய இந்த சாணத்தை பிள்ளையாராக பிடித்து செவ்வரளி செம்பருத்தி மலர் கொண்டு சூரிய உதயத்துக்கு முன்பு விநாயகரை பூஜிக்கிறது ரொம்ப நல்லது. வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட்டு வர வந்தோம் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும். ஆடி வெள்ளியில் குலதெய்வத்திற்கு சர்க்கரை பொங்கல் படைப்பது மிகவும் விசேஷம். சர்க்கரை பொங்கல், வெற்றிலை பாக்கு ஆகிய ரெண்டுமே ரெண்டு மட்டுமே போதுமானது. ஆடி வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்துக்கு முன்பே பூஜையை முடிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு ரூபாயை மஞ்சள் துணியில் காணிக்கையாக முடித்து வைத்து குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளலாம். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறியதும் குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது அதை மறக்காமல் கொண்டு போய் உண்டியலில் சேர்த்து விடலாம். ஆடி வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை மறக்காமல் வழிபட்டால் அனைத்து விதமான வளங்களும் நமக்கு வந்து சேரும். அதே போல் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் அருகில் இருக்கக்கூடிய அம்மனுடைய கோவிலுக்கு போய் வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இது போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. குறிப்பிட்டு இந்த ஆடி வெள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வெள்ளி, இரண்டாவது ஆடி வெள்ளி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி, மூன்றாவது ஆடி வெள்ளி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி, நான்காவது ஆடி வெள்ளி ஆகஸ்ட் எட்டாம் தேதி, ஐந்தாவது ஆடி வெள்ளி ஆகஸ்ட் பதினைந்து. ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையிலும் அம்பிகையை எப்படி வழிபட வேண்டியது ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை ஜூலை பதினெட்டாம் தேதி, அதாவது ஆடி மாதம் பிறந்த அடுத்த நாளே இந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சேர்ந்தும் தனியாகவும் விளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். விளக்கு பூஜை குத்து விளக்கை பயன்படுத்தி செய்கிறது ரொம்ப சிறப்பு. காரணம், குத்து விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விளக்கில் முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவியர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதாவது குத்து விளக்கின் மேல் பாகமாக எண்ணெய் ஊற்றி திரியிடும் போதும் பகுதியில் சிவபெருமானும், நடுவில் இருக்கக்கூடிய தண்டு பகுதியில் மகாவிஷ்ணுவும், அடியில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரும் தங்களுடைய தேவியர்களோடு வாசம் செய்வதா ஐதீகம். அதனால் குத்து விளக்கை பயன்படுத்தி விளக்கு பூஜை செய்கிறதால முப்பெரும் தேவர்களும் மற்றும் முப்பெரும் தேவியர்களும் அருளக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கு பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது ஹாலிலோ கூட வைத்து இந்த பூஜையை செய்யலாம். இதற்கு ஒரு மணப்பலகையில் மணப்பலகையில் கோலமிட்டு அதன் மீது வாழை இலை விரித்து குத்து விளக்கு வைக்கிறது. அல அதே போல் பச்சரிசி அல்லது நெல் பரப்பி கொள்ளலாம். அதன் மீது குத்து விளக்கை வைத்து குங்குமம் தொட்டு வைத்து பூ சுற்றி வைக்கலாம். முதல்ல மஞ்சளில் விநாயகர் பிடித்து வைத்து அதற்கு குங்குமமும் அருகம்புல் வைத்து வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு பிடித்த நைவேத்தியம் படைத்து நாம் செய்யக்கூடிய இந்த விளக்கு பூஜையில் பலன் முழுமையாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு விநாயகரை வேண்டிக் கொள்ளலாம். பிறகு குலதெய்வத்தையும் நவ கிரகங்களையும் வணங்க வேண்டியது ரொம்ப நல்லது. அதற்கு பிறகுதான் குத்து விளக்கை ஏற்றணும். அதே போல் குறிப்பிட்டு இந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யும்போது முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு குத்து விளக்கு ஏற்றும் போது அதற்கான மந்திரத்தை சொல்லி ஏற்றுறது நல்லது. குத்து விளக்குக்கு குங்குமம் அஷ்ட அட்சதையெல்லாம் போடுறது ரொம்ப சிறப்பு. குத்து விளக்கு எடுக்கும்போது எப்போதுமே ரிஷப முத்திரையில், அதாவது மோதிர விரல், நடுவிரல் மற்றும் கட்டை விரல் ஆகியவற்றை சேர்த்து வைத்து மற்ற ரெண்டு விரல்களும் நேராக இருக்கும்படி வைத்துக்கொண்டு குங்குமத்தை எடுத்து முதல்ல குத்து விளக்கின் மேல் பகுதியில் பார்வதி தேவிக்கும், பிற பகுதிகளில் மகாலட்சுமிக்கும், கடைசியாக அடிப்பகுதியில் இருக்கும் சரஸ்வதிக்கும் காட்டிடலாம். பிறகு தான் குங்குமத்தை வெற்றிலையில் வைக்க வேண்டும். விளக்கு பூஜை செய்வதற்கான ஒவ்வொரு போற்றி மந்திரங்களை சொல்லி இந்த முறையில் நம்ம குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை செய்யலாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஆடி வெள்ளிக்கிழமையில் நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம் அப்படிங்கிற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.
நான் மிதுனா மட்டும். யார் உனக்கு பேச கொடுத்தா நீ எக்ஸ்போர்ட் கூட போடாம டெலீட் பண்ற ஆள் நீ.